எனது அன்பான வணக்கம். இப்போ போய்கிட்டு இருக்கு பாருங்க, மூன்றாவது மொழி, இரண்டாவது மொழி அப்படின்னெல்லாம் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். எவ்வளவு சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய செய்திகள், அதை வந்து சொல்கிறதுக்கு பத்தாது போல இருக்குது, அவ்வளவு செய்திகள். இதுக்கு நடுவில் ஒரு 2 நாளைக்கு முன்னால் எங்கள் வீட்டுக்கு வீடு சுத்தம் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்து ஒரு ஆன்லைனில் நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். வீட்டை வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். அதனால் ஒரு பையன் ஒருத்தர் வந்தார். திருப்புராவிலேருந்து வந்திருந்தார். அந்த பையன் உள்ளே நுழைஞ்ச உடனேயே வந்து அவரோட நான் பேசினேன். பேசும்போது அவர் வந்து தமிழ் பேசினார், நல்லா பேசினார் அந்த பையன். அப்போ நான் கேட்டேன், தம்பி நீங்கள் உங்கள் ஊர் என்ன, உங்கள் குடும்பம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுவிட்டு கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தேன். அப்போ அந்த பையன் சொன்னார், நான் திருப்புராவிலேருந்து வரேன், ரொம்ப படிப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எங்கள் குடும்பத்தில் நான் இதுன்னு எங்கள் அக்காலாம் தங்கச்சி நாங்கள்லாம் இருக்கோம், வருமானத்துக்கு வழி கிடையாது, பள்ளிக்கூடம் போய் ஏதோ ஒரு 4ஓ 5ஓ தான் படித்தேன் அப்படின்னா. அங்கே என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்கப்பா, என்னென்ன பாடம்லாம் படித்தேன் அப்படின்னு. ஒன்றும் இல்லை, வெறும் இந்தி மட்டும்தான் படித்தேன், இந்தி மட்டும்தான் எனக்கு தெரியும், வேறு எதுவுமே தெரியாது. எங்கள் மாநிலத்துக்கு உங்கள் மாநிலத்துக்குன்னு மொழி உண்டா அப்படின்னு கேட்டேன். உண்டு, ஆனால் அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் சொல்லி கொடுக்கல, நான் வந்து இந்தி மட்டும்தான் எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த பையன் சொன்னார். நான் சொன்னேன், பரவாயில்லையே, வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது உங்களுக்கு மொழி தெரியாத ஊருக்கு போகிறோமே அப்படின்னு ஒரு அச்சம் இருந்ததா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அந்த பையன் சொன்னார், அப்படியெல்லாம் எனக்கு ஒன்றும் பயமாலாம் இல்லை, ஏன்னா எனக்கு வந்து வேலை இங்கே இருக்குது, இங்கே வந்தால் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எங்கள் வீட்டுக்கும் பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் போனதை வச்சு நான் சென்னைக்கு வந்தேன். வந்த புதுசில் எனக்கு தமிழ் தெரியல, ஆனால் 3 மாதத்தில் நான் வந்து நல்லா தமிழ் பேச கற்றுக்கிட்டேன் அப்படின்னார். நான் சொன்னேன், எங்கேயாவது போய் கற்றுக்கிட்டிங்களா, யாராவது உங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு கேட்டேன். அப்போ அவர் சொன்னார், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பக்கத்தில் இருந்தவங்கெல்லாம் தமிழ் பேசுனாங்க, சுற்றிலும் சூழ்ந்திருப்பவர்கள் எல்லாரும் என்ன மொழி பேசுகிறாங்களோ அந்த மொழியோட தன்மை தானே நமக்கு வரும். அந்த மாதிரி இப்போ எனக்கு வந்து தமிழ் வந்திருக்கு, அதனால் எனக்கு இந்தியும் தமிழும் தான் தெரியும், ஆனால் தமிழ் படிக்க தெரியாது, எழுத தெரியாது, ஆனால் பேச தெரியும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், உங்களுக்கு வந்து வேறு ஏதாவது இங்கே ஏதாவது சிரமம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா சம்பாதிச்சு நான் எங்கள் வீட்டுக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு அந்த பையன் சொன்னார். கொஞ்ச நேரம் அவரோட பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த பையன் மட்டும்தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு ஒரு மொழி படிச்சுட்டு வந்தார், அதுக்கு மேலே அவரால் படிக்க முடியல அப்படிங்கிறத அவர் சொன்னார். அது அவருக்கு மட்டும்தான் அந்த மாதிரி ஒரு சிரமம் என்பது இல்லை. நம்மை சுற்றி எந்த மொழி பேசப்படுகிறதோ அந்த மொழியினுடைய தாக்கம் எல்லாருக்கும் வரும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு செய்தி தான்.
அந்த பையன் இங்கே வரும்போது அந்த பையனுக்கு இணையாக பேசுவதற்கு, இந்தி பேசுவதற்கு அருகில் யாரும் இல்லாத காரணத்தினால அந்த பையன் வந்து தமிழ் கற்றுக்கிட்டார். அப்போது நம்மளும் இப்போ அந்த பையன் ஒன்றும் பெரிதாக படிக்கலை, குடும்ப சூழல் காரணமாக வந்திருக்காரு. ஆனால் இங்கே வந்து தமிழ் பேச கற்றுக்கிட்டாரு. நல்லா என்னோடெல்லாம் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் நல்லா பதில் சொல்லிவிட்டு என்னோட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு போனார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அப்போ ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சுது, நாம் எந்த இடத்துல இருக்கோமோ அந்த இடத்தினுடைய தாக்கத்தினால் ஏற்படக்கூடிய மொழி வந்து நம்மக்கிட்ட வரும் அப்படிங்கிறது ஒரு உண்மை. அப்படின்னு இருக்கும்போது நாம் எங்கே போய் தங்க போகிறோமோ தங்குற இடத்துல இருக்கக்கூடிய மொழியை நாம் கற்றுக்கொள்வது மிக எளிதுங்கிறத அந்த பையன் சொல்லி கொடுத்தார். ரொம்ப ஈஸியாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்தார். அப்போ படிக்கணும்னு அவசியம் இல்லை, இருக்கிற இடத்துல நாம் இருந்தோம்னா அந்த மொழியினுடைய ஆதிக்கத்தினால் நாம் படிச்சிருவோம், ஒன்றும் சிரமம் இருக்காது அப்படின்னு அவர் சொன்னார். அப்போது இப்போ நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மொழி வந்து தமிழ் மொழி தான். அப்போ இந்த மொழி மிக எளிதாக எல்லாருக்கும் வரும். இதை சொல்லும்போது எனக்கு இன்னொரு நினைவு ஒன்று வந்தது. நான்லாம் பள்ளிக்கூடங்களிலே பணியாற்றி கொண்டிருக்கும் போது எங்களுடைய பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகள் ஒன்றும் பெரிய வசதியான குழந்தைகள் இல்லை. இன்றைக்கி எல்லாரும் கேட்குறாங்களே, மந்திரி வீட்டு பிள்ளை படிக்கிற மாதிரி உன் வீட்டு பிள்ளை படிக்குதா அப்படின்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி படிப்பு கொடுக்கணும்னு சொல்கிறாங்கல்ல. அந்த பிள்ளைங்களுக்குங்க நீங்கள் எந்த அளவு நம்புவீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் தமிழாசிரியர் தான். ஒரு வாக்கியம் சொல்லி திருப்பி சொல்ல சொன்னால் கூட அந்த குழந்தைக்கு சொல்ல தெரியாது. குழந்தைன்னு நான் சொல்கிறேன், ஏன்னா குழந்தைக்கு சொல்ல தெரியாதுங்கிறதுனால சொல்கிறேன். நான் ஹை ஸ்கூல் வரைக்கும் போனேன், எல்லா பிள்ளைங்களுக்கும் பெரிய வகுப்புகள் கூட நான் எடுத்தேன். எல்லா வகையான பிள்ளைகளோடையும் எனக்கு நல்ல பழக்கம். அந்த மாதிரி அந்த பிள்ளைகள் படிப்பதற்கு 2 பாடத்தை படிக்கிறதுக்கு அவங்க படக்கூடிய துன்பம் சொல்லி மாளாதுங்க. ஒரு பாஸ் மார்க் 35 மார்க் வாங்கிட்டுதுன்னா அந்த பிள்ளை அவ்வளோ சந்தோஷப்படும். பிளாட்ஃபார்மில் இருக்கிற குழந்தைங்க படிக்கிறதுக்கு வீட்டில் வந்து விளக்கு இருக்காது, அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. எங்கேயாவது போய் அந்த பிள்ளைங்க படிப்பாங்க. பாதுகாப்பு இருக்காது பொம்பளை பிள்ளைங்களுக்கு, பாத்ரூம் வசதி இருக்காது, குளிக்கிற வசதி இருக்காது. இது தண்ணிக்கு காலையில் போய் நின்று வரிசையில் நின்று தண்ணி பிடிச்சிட்டு வந்து வீட்டில் ஊற்றிட்டு விற்கிற இட்லி எங்கேயாவது விற்கிற இட்லியில் ரெண்டை வாங்கி வாயில் போட்டுக்கிட்டு அந்த பிள்ளைங்க அடித்து பிடிச்சி யூனிஃபார்ம் கூட துவைச்சிருக்காது. எத்தனையோ நாள் எங்களுடைய பள்ளியில் எங்கள் தலைமை ஆசிரியர், அற்புதமான தலைமை ஆசிரியர் ஒரு மதர் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க சொல்லுவாங்க, அந்த பிள்ளைய குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எங்கள் பள்ளிக்கூடத்தில் அந்த பிள்ளைய குளிக்க வச்சு அந்த பிள்ளைய தலையெல்லாம் அலசி ஷாம்பு போட்டு காய வச்சு அந்த பிள்ளைய வந்து சாப்பாடு கொடுத்து அனுப்புகிறவங்கள அனுப்பின ஹெச்எம் எனக்கு இருந்திருக்காங்க.
அந்த மாதிரி அவ்வளோ ஒரு மனிதாபிமானத்தில் தான் அந்த முதல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளை கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை நம்முடைய நாட்டில் இன்றைக்கும் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒன்றும் எல்லாரும் பெரிய வசதியானவர்களாக இன்னும் வரலை, இன்னுமே வசதி குறைந்தவர்கள் இருக்காங்க. தனியார் பள்ளிக்கூடத்தில் பணம் கட்டி படிக்க முடியாதவர்கள் இருக்கிறார்கள். அவங்களுக்கு 2 மொழிங்கிறதே ரொம்ப அதிகம். இங்கிலீஷ் வரவே, தமிழே வராது அந்த பிள்ளைங்களுக்கு. பேசக்கூடிய மொழியாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த மொழியினுடைய சொற்கள் நல்ல தூய தமிழ் சொற்கள் அந்த பிள்ளைங்க வாயில் நுழையவே நுழையாது. ஒரு திருக்குறள் படிக்கிறதுக்குள்ளே அவங்க படக்கூடிய பாட்டை நான் பார்த்துருக்கேன், என்னுடைய அனுபவத்தின் மூலமாக நான் சொல்கிறேன். அந்த பிள்ளைகளால் படிக்க முடியாது. ஆனால் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு சொல்கிறாங்க, இந்த ஓசூர், திருவனந்தபுரம் இந்த மாதிரி அந்த எல்லை ஓரங்களிலே, பிற மாநில எல்லை ஓரங்களிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் எல்லா மொழியையும் கற்றுக்கொள்வார்கள். அவங்களுக்கு அது வந்து இயல்பாகவே வந்துடும். ஏன்னா சூழல் அதுதான் அவங்களுக்கு வந்துடும். ஆனால் அந்த மாதிரி இல்லாத இடங்களிலே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வி கற்று கொடுப்பது என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ரொம்ப வசதி கிடையாது அந்த பிள்ளைங்களுக்கு. அவர்களினுடைய வாழ்க்கை பாடே பெரும் பாடு. அந்த நேரத்தில் அவங்களால எப்படிங்க படிக்க முடியும்? என்னோட இன்னொரு ஆசிரியர் வருவாங்க. அவங்களோட பள்ளிக்கூடம் கொத்தவால் சாவடி பக்கத்துலேயே இருந்தது. அந்த பையன்களும் அந்த பொண்ணுங்களும் அந்த கொத்தவால் சாவடியில் அந்த கூறு போட்டு விற்க வேண்டிய விஷயங்களெல்லாம் விற்றுட்டு வேலை முடிஞ்சாதான் அவங்க பள்ளிக்கூடம் வருவாங்களே தவிர அதுக்கு முன்னால் அவங்க பள்ளிக்கூடம் வரமாட்டாங்க. எவ்வளோ வருத்தப்படுவாங்க அந்த டீச்சர் என்கிட்ட சொல்லிட்டு, எப்படி இருக்காங்க பாருங்கள், பாவம் அவங்களால வரவே முடியல, அவங்களுக்கு நாம் எப்படியாவது கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தமிழ் சொல்லிக் கொடுப்பதற்கே நாங்கள்லாம் அவ்வளோ தடுமாறணும். ஏன்னா அந்த குழந்தைங்களால் முடியலை, அவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இல்லை. இந்த நிலையில் 3 மொழி படி அப்படின்னு சொன்னால் அந்த குழந்தைகளால் படிக்கிறதுங்கிறது ரொம்ப இயலாத ஒன்றுங்கிறத என்னோடய அனுபவத்தின் மூலம் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த மாதிரி பகிர வேண்டிய செய்திகள் மிக அதிகமாக இருக்கின்றன. ஒவ்வொன்றையும் நாம் தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம். நீங்களும் தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் உண்மை நிலை என்னங்கிறத உங்களாலேயும் புரிந்து கொள்ள முடியும். அந்த பிரச்சனைகளிலே இருந்து தூரத்தில் இருந்து பார்ப்பவர்களுக்கு எதுவுமே புரியாது. ஆனால் அந்த பிரச்சனைக்குள்ளாரையே இருந்து வெளியிலே வரக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்துகள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது, மதிப்பு வாய்ந்தது, விலை மதிக்கத்தக்கதுங்கிறதையும் நாம் எல்லாரும் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.